2022ல தணிகை மெதூர்னு ஒரு ப்ராப்பர்ட்டி லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க சொல்றீங்களா?
வீடு இல்லாதவங்களோட கதை இது. சும்மா ஈஸியா சொல்லிட முடியாது. அப்படி சொல்லணும்னா மறுபடியும் வீடு வாங்குறவங்கள தான் தேடும்.
There will be no more hindrance. எங்களுக்கும் லேண்ட் வாங்க ஆசை இருக்கு. நாங்களும் கண்டிப்பா வாங்குவோம்.
35 வருஷமா லேண்ட போட்டு வித்தது நாங்க உயர மட்டும் இல்ல, மக்களுக்கு சரியான வீட்டு மனையை கொடுக்கணும் தான். தணிகையோட சிறப்பு என்னன்னு அதுல வீடு வாங்கின மக்களை கேட்டுப்பாரு.
Thanigai is the biggest company. Dr. Killivalan is the biggest businessman. This is the biggest project launch in Ponneri.
Medur, Medur, Medur. Rupees 895 per square feet. You avoided. Now, Medur rupees 1200 per square feet. You can't avoid.
அப்படி பொன்னேரி மெதூர்ல என்னதான் இருக்கு?
அவங்களுக்கு சொல்லிடு, பொன்னேரியில அடுத்த ப்ராஜெக்ட் லான்ச் இருக்குன்னு. என்னோட மக்களுக்காக. முகநக நட்பது நட்பன்று. பொன்னேரியில் இடம் வாங்க வருவது யார் என்று லான்ச் பண்ணிடலாமா? Offer closes soon.
அம்மா, பொன்னேரியில பெருசா ஒரு வீடு கட்டணுமா?
சரிடா கண்ணா, இப்ப தூங்கு, லான்ச் அன்னைக்கு போய் வாங்கிடலாம்.